முழுக்க நித்திரையே இல்லை.
ஏனப்பா?
கடமுடாண்டு ஒரே சத்தமா கிடந்தது.
அதுதான் சொல்றது, இரவில அளவா சாப்பிட வேணுமெண்டு. வீணா மிஞ்சி தண்டு போட்டு எல்லாத்தையும் வயிற்றுக்கா போட்டு திணிச்சால் அது சத்தம் போடும் தானே.
சத்தம் எந்த வயதுக்குள்ள இருந்து இல்லையாப்பா.
பின்ன நெஞ்சுக்கு அப்ப அது பிரஷர் குணமாக்கும்.
இவர் பெரிய டாகுதற்கு படிச்சவர், கண்டுபிடிச்சிட்டேன்.
பிரஷர் என்று நான் சொல்ல உமக்கு கோபம் வருகிறதில்லை, அதுதான் பிரஷர் என்ற முதல் அறிகுறி.
எனக்கு பிரஷர் வருது, உங்களுக்கு விருப்பம் போல கிடக்கு.
அதுக்கு இல்லையப்பா, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா நீர் கொளுத்து கொண்டு வாரதை பார்க்க கொஞ்சம் பயமா கிடக்கு. அதுதான் வருமுன் காக்கலாம் என்று எச்சரிக்கிறது.
உந்த எச்சரிப்ப சத்தத்தை நிப்பாடுற விஷயத்துல காட்டினீங்களாண்டா நல்லா இருக்கும்.
உங்களோட நெஞ்சும் பயமும் சத்தம் போடுறதுக்கு நான் என்ன பதிகிறது?
சத்தம் நெஞ்சு கையும் இல்ல, வயிற்று கையும் இல்ல, வெளியில இருந்துதான் ஏதோ சத்தம் வருகுது.
அப்ப வெளியில என்றால் கட்டில் இப்ப கொஞ்சம் லூசா தான் போயிட்டுது. நீர் இந்த சதுரத்தோட அங்கேயும் இங்கேயும் என்று உருண்டு விரண்டால் அதுவும் கீச்சு கீச்சென்று அணுங்கும் தானே.
கட்டில் ஒன்றும் லூஸ் இல்ல, உங்களுக்கு தனிப்பா லூசா போட்டது.
உம்ம கல்யாணம் கட்ட முந்தி நல்லாத்தான் இருந்தனா.
நான் என்ன சொல்றேன், நீங்கள் என்ன அலம்புறீர்கள்?
கடவுடா சத்தம் கேக்குதண்டாய், நான் கட்டிலாக்க மாட்டேன்.
ஓ, கட்டிலுக்கு ஒரு கோதாரியும் இல்லை, அது நல்லா தான் இருக்குது.
பின்ன
சத்தம் வீட்டுக்கு வெளியில இருந்தப்பா.
அருங் கள்ளனா இருக்குமென்னு நினைக்கிறீரு?
ஓமப்பா, 3 நாளைக்கு முந்தி முருகேச அண்ணர் வீட்டிலேயே களவு போயிருக்குது.
மெய்யே
வீட்டுக்குள்ள கொடியில கிடந்த துணியெல்லாம் கம்பி போட்டு எடுத்திருக்கிறான்.
அந்த ஆளே வேமண்டில விற்கிற செகண்ட் ஹேண்ட் காய்ச்சத்தையில தான் வாங்கி போடுறது.
ஜன்னலுக்கால கள்ளன் நிக்கிறத முருகேசு பஞ்சாதி கண்டு அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு இப்ப ஆஸ்பத்திரியில.
நல்ல வேளை நாங்கள் ஜன்னலை பூட்டி வச்சிருக்கிறோம். இல்லையென்றால் அஞ்சுங்கட்டு அறிவுங்கட்டு கிடந்திருப்பான் பந்த கள்ளன்.
ஏன்
உம்மை கண்டு பயந்து போய்த்தான்.
அம்மாய், என்ன அம்மாய்,
இந்த புத்திரதியாமணி எதை கண்டு பயந்து போய் இப்படி குளறி அடிச்சு கொண்டு ஓடி வாரான்?
என்னடா ராசா, என்னடா நடந்தது?
ஒரு
பேயோ?
பேய் இல்லை அப்பு, பெரிய நாய் அப்பு என்ன கலைச்சு கொண்டு ஓடி வந்தது.
பின்ன நாயை கண்டு ஓடப்படாதடா.
நான் ஓடி இல்லையே அப்பு, எந்த பாட்டுல நடந்து வந்து கொண்டிருந்தேன். ஒரு பெரிய சடனை என்ன பார்த்து உருண்டு உருமிச்சுது. எனக்கு பயமா போட்டுது.
எதுக்கும் பயப்படக்கூடாது ராசா.
அந்த நாய் பார்த்தா உங்களுக்கும் பயம்தான் வரும். அப்படி
கொம்மா இருக்க மட்டும் உனக்கு ஒற்று பயமும் இல்லையாப்போ?
நாய் கடிக்க வந்தால் கொம்மாவ நினை, பயம் பறந்துடும். நான் அப்படித்தான்.
நாங்களும் ஒரு நாய் வளர்ப்போமே அப்பு.
உன்னை வளர்க்கறது காணாதன்ட்டு நாயை வேற வளர்க்க சொல்றியே.
அவன் சொல்லுமா போலதான் நானும் நினைச்சேன்.
தாய போல பிள்ளை, பிள்ளைய போல நாய. தாய் நாய் அது பாய போட்டு புறாண்டும்.
நாயொண்டு வளர்த்தால்
எனக்கு பிறகு பைத்தியம் தான் பிடிக்கும்.
பிறகு அப்பு பாய போட்டு புறாண்டுவார். என்னடே
கள்ளனுக்கு பயப்பட தேவையில்லை, கதவை பூட்டி பூட்டி வைக்க தேவையில்லை.
அது ரேராவா குளறும். பிறகு இப்ப வார நித்திரையும் வராமல் போகும்.
கண்ட நின்றவனெல்லாம் வீட்டுக்கு வரான்.
கண்ட அரியண்டத்தோடையும் அது வந்து மடியில் ஏறும்.
நான் அதுக்கு சோப் போட்டு நல்லா குளிப்பாட்டுவேன் அப்பு.
தீபாவளிக்கு இருக்கா பொங்கலுக்கு இருக்கா தான் நீயே குளிக்கிற நீ.
வருஷப்புற பண்ணு குளிக்கிறேன் நான் அப்பு.
மெய்யே
கட்டாயம் நாய் உண்டு தேவை இந்த வீட்டுக்கு.
சங்கிலியும் வாங்க வேணும் அப்பு.
ஏண்டா உன்னை கட்டி வைக்கவே?
குட்டி நாய் தான் எனக்கு விருப்பம்.
അതിന്റെ பேர் பொமரேனியனே.
உத்துகள் என்றால் வடிவா தெரியுது உனக்கு. காரியப்பனுக்கு பிறகு ஆறு ஆண்டவன் என்று கேட்டால் குஞ்சியப்பன் என்று எழுதி வச்சுட்டு வா. அன்றைக்கு அருமைப்பிள்ளை மாஸ்டர் சொல்ல எனக்கு மானம் போயிட்டு.
அருமை புள்ள மாஸ்டர் வீட்லயும் ஒரு நாய் நிக்குது அப்பு. அதை மெதுவா கிளப்பி கொண்டு விரட்டி அப்பு.
ஏன் அவர் பள்ளிக்கூடத்துல உனக்கு போடுற அடியை நீ வந்து நாய்க்கு போட போறியே?
அது நல்லா எலி பிடிக்கும் அப்பு.
இவன் அவற்றை வீட்டு பூனையை பார்த்து நாய் என்று நினைச்சிட்டான் போல கிடக்கு.
இல்லை அப்பு, அத பப்பி பப்பியாண்டு கூப்பிடுறவ. நான் கேட்டிருக்கிறேன், நாய்க்கு தானே பப்பியாண்டு பேர் வைக்கிறவ.
உன்ற கொம்மாவையும் அவவின் கொப்ப உன்ற கிராண்ட்பா பப்பி என்று தாண்டா கூப்பிடுறவர். உன்னை போல அறிவப்ப எனக்கு இல்லாமல் போட்டுது.
இப்ப நாய்க்கு என்ன அப்பு செய்ய போறியா?
பேப்பரை கொண்டாடா பாப்போம்.
பேப்பர்ல உதுவலும் பாருது அப்பு.
நீ துளைஞ்சு போனாலும் பேப்பர்ல வருமடா, பேப்பரை கொண்டாடா.
இந்தாங்கோ பேப்பர்.
இந்த பப்பி ஃபார் சேல்.
வெள்ளைக்கார நாயா அப்பு?
ஏண்டா
இங்கிலீஷ் பேப்பர்ல கிடக்கு.
எல்லாம் எங்கடா கண்ட தாண்டா, ஆனால் இதெல்லாம் இங்கிலீஷ் பேப்பர்ல தாண்டா வாரது.
அப்ப வெளிக்கிடுங்கோ கதியில.
வேறு யாரும் போக முந்தி நாங்கள் போகணும் அப்பு.
நீயும் வாரியே.
ஓ அப்பு, சாக்கொண்டும் கட்டுறவே.
ஏண்டா புள்ள குடிகாரன் ரெண்டு பேரையும் பிடிச்சு உள்ள போடவே.
சரி சரி, மினக்கெடாமல் வெளிக்கிடுங்கோ.
பஸ்ஸில தானே இப்ப போறது.
ஓமடா,
அப்பு நம்பர் 56.
இதுதான் வீடு போல கிடக்கு.
நாயின்ற சத்தத்தையே காண இல்லையே அப்பு.
கொஞ்சம் பொறு கொஞ்சம் பொறு, கதவு பூட்டி கிடக்கு, ஜன்னல் திறந்து கிடக்கு.
என்ன வீட்டு உள்ளுக்கு எட்டி பாக்குறது? யார் நீங்க?
நாங்கள் வந்து நாய், அது நாய் பொம்பராயன்
என்ன நாய்?
பொம்பராய இல்லையே அப்பு, பொமெரேனியன்.
பெல் இருக்குது தெரியுதா?
வடிவா தெரியுது.
அத அடிக்க வேணும் தெரியுமா?
அடிக்க வேணும் என்று தான் நினைச்ச நாங்கள். ஆனால் அதை அடிக்காத ஆக்குமென்று பிறகு நினைச்சோம்.
நான் அடிச்சு காட்டுறதா?
நீங்கள் அடித்தால் அது அடிக்கும் தான். நீங்கள் வீட்டுக்காரர் வடிவா அடிப்பீங்க.
என்ன என்ன உள்ளுக்கு பாக்குறது?
இல்ல, நான் இருக்கண்டு பேப்பர்ல போட்டிருந்தது.
என்ன வைஃப் தான் போட்டது, உள்ளுக்கு இருக்கிறது.
அவை இருக்கட்டும், நாங்கள் நாயத்தான் பார்க்கலாம்னு வந்த நாங்கள்.
இப்ப பார்க்க இயலாது.
ஏன் படுத்துட்டு
இப்ப டைம் என்ன?
எந்த மணிக்கூடு சரியா ஓடாத கண்டியலே. ஏன் உங்களுடைய
உங்களை போலதான் எவரும் ஸ்டைலுக்கு கட்டியிருக்கிறாரு அப்பு.
இப்ப நேரம் சரியாக 6:10.
ரேடியோக்காரங்கள் சொல்லுமா போல சொல்லுறீங்க.
நான் உதவிட வடிவா சொல்லுவேன் அப்பு.
இப்பொழுது நேரம் சரியாக 6:10.
உங்களை 4 மணிக்கும் 6 மணிக்கும் இடையில தான் வர சொல்லி பேப்பர்ல போட்டோம்.
அதென்றால் உண்மைதான். நாங்கள் வார வழியில பஸ்ஸு பிரேக் டவுனா போட்டுது, அதால தான் லேட்.
Nothing doing.
என்ன அப்பு?
உனக்கு விளங்காது, சும்மா இருடா.
அப்புவுக்கும் ஒன்றும் விளங்க இல்ல போல.
இப்ப நாய் உள்ளுக்கு தான் நிக்குதோ?
Don't disturb me. நாளைக்கு 4 மணிக்கு வாங்க, நாயை பாருங்க.
இல்லை, இவ்வளவு தூரம் மினக்கெட்டு வந்த நாங்கள் ஒரு கால் நாயை பார்த்துட்டோம் என்றால்
I say don't disturb me. கரைச்சல் வேணாம், போங்க போங்க போங்க.
வாழ போவோம். நாயை பற்றி கேட்டால் அந்த ஆள் தன்னை குழப்ப வேணாம் வேண்டது.
நான் இந்த சிலமனையே காணில்ல.
அந்த ஆள் தான் நாய் மாதிரி பாய்.
பெண்ஜாதி உள்ளுக்குள்ள இருக்கிறாவா எங்களுக்கு சொல்ற.
இவர் வாசலில் நிற்கிறார் காவல் காத்துண்டு.
கடிநாய் கவனம் கொண்டு வர கேட்ல எழுதி போட்டிருக்கு.
ஆனால் நாய் ஒன்றையும் காணும்.
நான் நினைக்கிறேன் அப்பு உவ்வர் தான் அந்த கடினை. உவ்வருக்காகத்தான் மனுஷி பேப்பர்ல போட்டிருக்காக்கும்.
இப்ப உமாக்கு என்னடா சொல்றது?
அப்பு அங்க பாருங்கோ, எட்டி பாக்குது.
என்னடா குட்டி நாய், அதுக்கு என்னடா இப்ப
நைசா போய் அதை ஒரு அமத்தல்ல அமர்த்தி கொண்டு வரட்டி.
என்னடா
ஐயோ இந்த கடவுளே, இது என்ன கோலம் அப்பா?
அலங்கோலம் நடக்க கூடாது நடந்தது.
என்னப்பா நடந்தது? ஐயோ விளக்கமா சொல்லுங்க அவன்.
வாசல்ல நின்று கொண்டு விசாரணை நடத்துறே இருக்கணும். ஊரெல்லாம் தெரிஞ்சு நான் கிரிச கடவே வழிய விடுமெனப்பா.
வாங்க உள்ள கொஞ்சம் நங்கியப்பா
அவன் பைய பைய வாரான் பின்னால. நல்லம்மா, நீர் நாய் வேணுமென்று கேட்டி நாங்கள் பஸ்ஸில போனோம்.
சொல்லுங்க. அதுக்காக அந்தரப்பட்டு இறங்கி விழுந்துட்டிகளே.
பஸ்ஸால விழுந்திருந்தால் தலையிலே இல்லைப்பா, காயப்பட்டு கட்டு போட்டிருப்பேன்.
அதுதானே, கையில கட்டும் காலில கட்டும் கன்றாவியா கிடக்கு.
கை கட்டினது வாய் கட்டாமல் போயிட்டுது.
அம்மா அம்மா,
என்ன ராசா, என்னடா இது?
தொடாதேனே தொடாதேனே.
என்னடா நடந்தது?
அப்புவுக்கு நாய் பிடிக்க தெரியலேனே.
கடிச்சு போட்டுதே.
என்ன கடிச்சு அப்புவ கடிச்சு அப்புவ கடிச்சு என்ன கடிச்சு
குட்டி நாய் தானாடா கொண்டு வர சொன்ன நாய்.
குட்டி நாயைத்தான் பிடிச்ச நாங்கள், கூட நின்ற தாய் நாய் தான் கடிச்சது.
வீட்டுக்கார விசரன் கடிக்க விட்டுட்டு பார்த்து கொண்டு நின்றவனே.
அவனும் பிடிச்சு அடிச்சவன்.
எங்களுக்கு இல்ல, நாய்க்கு நாய்க்கு
நாய் கடிச்சா போல காணுமே. கடி நாயை கட்டி வைக்க வேண்டாமே. வந்தாலில வழக்கு போட்டு கோட்டுகளுக்கு வேணும்.
வேணாம் நல்லம்மா, வேணாம். பிறகு வில்லங்கம் எத்தனை கடிபட்டாலும் உம்மோட ஆசையை நான் நிறைவேற்றுவேன். உமக்கு தேவை ஒரு நாய்.
நாயும் வேண்டாம் பேயும் வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தா அது காணும் எனக்கு.
GP Vedanayagam எழுதிய நீயில்லாமல் நானில்லை நகைச்சுவை நாடகத்தின் முதலாம் அங்கம் கேட்டீர்கள்.
பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள்: Nallamma AMC Jayajothi, Chellaiah GP Vedanayagam, Kunjuthambi AR Thiruchendooran, doctor S Selvasekaran, Chinnamma Kamalini Selvarajan. தயாரிப்பு BH Abdul Hameed.